தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியோடைய கடைக்கண் பார்வையினால உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வார rasi palan, ஒவ்வொரு வாரமும் இந்த rasi palan நிகழ்ச்சிகளை தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். பன்னெண்டு ராசிகளும் இந்த வாரத்தில் எந்த விதத்தில் அலாட்டாக இருக்கணும், எந்த விதத்தில் லக்கா நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வாரத்தையும் எங்களுக்கு சிறப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய ஆனந்தமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மீண்டும் ஒரு தடவை தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை, அதாவது ஆவணி மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் எட்டாம் தேதி வரை இந்த காலம் எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னதாக இந்த வாரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க விரும்பணும். நம்ம லைஃப்பில் நம்மளை யாருமே கண்டுக்காம இருக்காங்களோ, நம்மளை யாருமே பார்க்காம இருக்காங்களோ, நம்மளை யாருமே தெரிஞ்சிக்காம இருக்காங்களோ அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இல்லைங்க. கடவுள் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். நமக்கு ஜாதக ரீதியாக எத்தனை சிரமங்கள் வந்தாலும், நம்மளுடைய செயல் ரீதியாக எத்தனை கவலைகள் வந்தாலும், கடவுள் என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு இந்த பட்டத்துக்கு ஒரு நூல் மாதிரி ஒரு நூலை நமக்கு கொடுத்து காப்பாத்துறார். எதையோ ஒரு காப்பாற்றக்கூடிய விஷயம் கடவுளால் மட்டும்தான் நடக்கிறது. பெரிய இடர்பாடான ஒரு விஷயத்திலிருந்தும் நாம திடீர்னு எஸ்கேப் ஆயிடுவோம். ஆனா கடவுள் என்ன பண்ணுவார்னா, நிறைய இன்டிமேஷனை கொடுப்பார். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம மனசுக்கே ஒரு விஷயம் தெரியும், இது தப்பு சரி அப்படின்னு. தப்பு சரின்னு தெரிஞ்ச பிறகுதான் நாம் அந்த இடத்துக்குள்ளே போவோம். தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் சரி அதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே நம்ம அதை ட்ரை பண்ணாமல் இருந்தோம்னா நமக்கு எந்த விதத்திலையும் மைனஸ் வராது. சொல்லுவாங்க இல்லையா, விதி விடாத ட்ரை பண்ண வைக்கும். அப்போ நாம் பண்ணுற இந்த விதியை பகவான் பார்ப்பார். ஆடா ஆடா ஆடா, இவன் சொன்னான் கேட்க மாட்டேங்கிறான், இவனை இந்த விதியும் விட மாட்டேங்குது, இருந்தாலும் நம்ம மேலே இந்த பையன் பக்தி வச்சிருக்கானே, இந்த பொண்ணு நம்ம மேலே பக்தி வச்சிருக்கே, அதுக்காக இந்த பொண்ணை காப்பாற்றுவோம், இந்த பையனை காப்பாற்றுவோம்னு சுவாமி என்ன பண்ணுவார்னா, ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு உதவி செய்வார். அதான் மனுஷா வந்து தெய்வ ரூபம்.
தெய்வம் என்ன பண்ணும்? மனுஷ ரூபத்தில் வருவான். தெய்வம் மனுஷ ரூபத்தில் வருவாங்க. அப்போ அந்த மனுஷால நம்ம தெய்வமாக பார்க்கணும். யாராவது ஒருத்தவன் நமக்கு வராங்க ஒரு ஹெல்ப்புனா அவங்கள அலட்சியப்படுத்தக்கூடாது. என்னைக்கே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்கோ, இந்த உலகத்தில் நமக்கு எந்த கெட்டதும் வராமல் இருக்கிறதுக்கு நாலு விஷயத்தை நாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம், யாரையும் குறை கூறி சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னொருத்தவங்களை குறை கூறக்கூடாது. அவங்க குடும்பத்தில் அவர் சரியில்லை, அவங்க அப்பா சரியில்லை, அவங்க அம்மா சரியில்லை, ஆத்தா சரியில்லை, பாட்டி சரியில்லை நாம சொல்லக்கூடாது. அவங்க குடும்பத்தில் அவன் சரியில்லைன்னா அது அவனுடைய விதி. நாம் ஒரு குடும்பத்தில் இருப்போம். நாம் என்ன பண்ணுவோம்னா இன்னொரு குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவோம். இந்த விமர்சனம் செய்வதை முதல்ல தவிர்த்துக்கணும். நாம் ஒரு இடத்துல விமர்சனம் இன்னொருத்தவங்களை பற்றி பண்ணுறோம், அதுவும் அவங்க இல்லாத போது பண்ணுறோம்னா நம்மளை நாலு பேர் விமர்சனம் பண்ணுவார்கள்னு அர்த்தம். அப்போ அது ஒரு பாவக்கணக்கில் போய் சேருது. ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு விமர்சனம் பண்ண போகிறதில்ல. யாரோ ஒருத்தவங்க சொன்ன ஒரு ஒரு தலைப்பட்ச ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிக்கிட்டு விமர்சனம் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சோகமாக ஒரு செய்தி சொல்கிறேன். என் குடும்பத்தில் எங்கள் சித்தப்பா எங்களுக்கு இப்படி இருக்காரு, எங்கள் சகோதரர் இப்படி இருக்காரு, எங்கள் அப்பா இப்படி இருக்காருன்னா உடனே நீங்கள் மனுஷனா ஐயா அந்த ஆளு எதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இவன் ஏன் என்ன பண்ணியிருப்பான், அதனால அவர் என்ன பண்ணியிருப்பாரு, நம்ம அதை யோசிக்க மாட்டோம். அப்போ என்ன ஆகிடும், அவங்கள நம்ம ஒருமையில கூட திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்ச்சி பொங்கிடும். அதுதான் தவறு. ஒன்று, அது ரெண்டு பக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கருத்து சொல்லலாம், அது கூட தவறு தான். அது ஆனால் பிரச்சனையாக இருந்தால் தீர்வு சொல்லலாம். ஆனால் எதுவுமே தெரிஞ்சிக்காம ஒரு சாரார் சொன்ன ஒரு விஷயத்தை வச்சுட்டு இன்னொருத்தவங்க மேலே குற்றம் சாட்டக்கூடாது. இதுவும் பாவ கணக்கில் வரும். ரெண்டாவது விஷயம், ஒரு சில சிரமங்கள் வரும். சிரமங்கள் வரும் பொழுது அந்த சிரமம் யாரால வருதுன்னா நம்ம தெரிஞ்சே ஒரு பக்கத்துல போக ஆரம்பிப்போம். அது அதாவது இந்த கடன்னு சொல்லுவோம். கடன் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கடன் இருக்கு. நமக்கு வந்து ஒரு கடன் வந்து வாங்குறோம், நம்ம வளர்ச்சிக்காக கடன் வாங்கணும், அது நல்லா வளரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கே தெரியுது அடைக்க முடியாதுன்னு, ஆனால் ஒரு கடன் வாங்குவோம். அது மாதிரி வாங்கக்கூடாது. எண்ணம் சரியாக இருந்து தான் ரெண்டாவது விஷயத்துக்குள்ளே போகணும். முடியலன்னா அந்த பக்கம் திரும்பக்கூடாது. மூணாவது விஷயம், சந்தர்ப்பமே கிடைக்காது. நிறைய விஷயம் கதவுகள் மூடும். எந்த பக்கம் போனாலும் நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். நம்ம நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்த முடியாது.
அப்ப இந்த செயல்படுத்த முடியாது அப்படின்னும் போது அந்த இடத்துல நாம் என்ன பண்ணக்கூடாது, பின்வாங்கிடணும். வேண்டாம், கடவுள் ஏதோ ஒரு நல்லது சொல்றார், அந்த பக்கம் போகாதங்கிறார், வெளியில வர்றதுதானே நல்லது. அது அப்புறம் போய் அப்புறம் என்ன, அதில் நமக்கு நல்லது நடக்க போகுது. அதனால தான் ஆரம்பம் நல்லா தெரிஞ்சுட்டும் கடைசியில் என்ன பண்ணுவோம், கவுத்துரும் நம்ம லைஃப். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு எந்த விதத்துலேயும் இன்னொருத்தவங்களை கெட்டு போகணும்னு நாம் நினைக்கவே கூடாது. ஏதோ ஒரு ரூபத்தில் பேசிடுவோம், கோபத்தில் பேசிடுவோம், தாபத்தில் பேசிடுவோம், ஏதோ ஒரு விதத்தில் மனசு கேட்காது, வார்த்தையை விட்டுடும். உடனே மன்னிப்பு கேட்டுடுங்க. இன்னொருத்தவன் கெட்டு போகணும், இன்னொருத்தவனுக்கு அவனை அதை பாதிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு செய்கிற காரியங்கள் நம்மளை பல மடங்காக பாதிக்க வைக்கும். அவன் தான் அவன் அப்படி நினைக்கிறான் சார், அவன் நினைக்கட்டும், அவன் பாதிப்பை அவனே உணர்வான் ஒரு காலத்தில். நாம் நினைக்கக்கூடாது. இன்னொருத்தனுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, இன்னொருத்தனுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் ஒரு விஷயம் தொந்தரவாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம், அதே விஷயம் இன்னொருத்தனுக்கு தொந்தரவாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குப்பையை எடுத்து இன்னொருத்தவன் பக்கத்து வீட்டில் போடுவான். ஏன்னா குப்பை தானே, அது அவன் வீட்டு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு. அது பாவம், இந்த குப்பை பாவம். ஏன்னா தெரிஞ்சு தானே சரி, உன் வீட்டில் அந்த குப்பை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீல்ல. அப்போ இதுக்கு தண்டனை உடனே கிடைக்காது, பொறுத்து தண்டனை கிடைக்கும். அப்போ கர்மாவை நாம் சரியாக பார்க்கணும், அந்த கர்மாவை சரியாக பார்க்கணும். இதை நம்ம தொடர்ந்து சரி பண்ணாதான் நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். எல்லாரும் சக்ஸஸ் ஆகணும். நல்ல எண்ணங்கள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, அதை என்னைக்கும் வளர்ச்சிக்காக பயன்படுத்துவோம். வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலனுக்குள்ளே போவோம். இந்த வாரம் ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆவணி மாதம் மூணாம் தேதி ஆகஸ்ட் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆவணி மாதம் நாலாம் தேதி ஆகஸ்ட் இருபதாம் தேதி புதன்கிழமை கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆவணி மாதம் அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதே போல ஆவணி மாதம் சரியாக ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆவணி மாதம் ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி மூணு சனிக்கிழமை உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆவணி எட்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆக விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோண நட்சத்திரங்கள் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமமாக வருகிறது. இந்த நட்சத்திரக்காரர்கள் எட்டாம் இடத்துல சந்திரன் உங்களுக்கு சம்பவிக்கிறதுனால நம்ம மனசை, எண்ணங்களை, ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அந்த பக்கம் போகக்கூடாது. அதுக்கு நாமளே சில காரணங்கள்லாம் காட்டிக்கிட்டு அந்த பக்கம் நிற்கிறத தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும்.
இந்த இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆவணி மாதம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு ஏகாதசி விரதம் இருங்க. அன்னைக்கு ரொம்ப விசேஷம். ஆகஸ்ட் பத்தொம்போது. ஆகஸ்ட் இருபது ஆவணி மாதம் நாலாம் தேதி பிரதோஷ விரதம் இருங்க, சிறப்பு. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆவணி அஞ்சு சிவராத்திரி அன்று சிவனுக்கு விரதம் இருங்க, சிறப்பு. ஆவணி மாதம் ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அமாவாசை விரதம் இருங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி ஆவணி மாசத்துல வாஸ்து இந்த வாரத்துல வருது. வாஸ்து வந்து ஆவணி ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை மனை போடுவது ரொம்ப நல்லது, சிறப்பு. ரொம்ப பேருக்கு மனை போட வேண்டிய காலம் எப்பன்னு தெரியாது. கார்த்தால ஏழு இருபத்தி மூணு முதல் ஏழு ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ள மனை போடுவது நல்லது. ஆகஸ்டில் இந்த ஆவணி வாஸ்து சீக்கிரமாக வீடு விசேஷங்கள்லாம் நடக்கும். மனை போடுற வாழ்க்கை நல்லது நடக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்லது நடக்கிறதுக்கான நல்ல விஷயங்கள் கைகூடும். வாழ்த்துக்கள். இந்த வாரம் ராசிகளுக்கு எப்படி இருக்கு பார்க்கலாமா? மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இந்த வாரம் திட்டமிடக்கூடிய வாரம். நீங்க சில விஷயங்களை திட்டமிட்டு செய்தால் சக்சஸ் ஆகும். ரொம்ப ப்ரிப்பேரா பிளான் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் வரும். சுப செலவுகள் ஏற்படும். கடந்த காலத்துல இருந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட வழக்குகள் அதெல்லாம் நமக்கு நமக்கு ஒரு நன்மையாக கிடைக்கும். சில நேரங்களில் ஜாமீன் வாங்குறது, இல்லைன்னா முன்னாடி ஏதாவது வந்து நம்மளுடைய தாக்கல்கள், நமக்கு இருக்கக்கூடிய செய்திகளை வந்து தாக்கல் கொடுக்கறது நல்லதை ஏற்படுத்தும். நம்ம ஏற்கனவே நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும், அதை தராமே இருப்போம். ஆக அந்த பெண்டிங் இருக்கேன்னு அதை இந்த நேரம் கொண்டு போய் கொடுக்கறது நல்லது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். சில பேருக்கு ரொம்ப காலமாக இருந்த அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு ஏற்படும். புதிய நண்பர்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதே மாதிரி இந்த வாரத்தில் திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழுமையான சக்சஸ் ஏற்படுத்தும். சுப செலவுகள் ஏற்பட்டு அந்த சுப செலவுகளால் உங்களுக்கு வருங்காலத்தில் ஆதாயம் ஏற்படும். உங்களால் சில பேர் இந்த வாரம் ஆதாயம் பெறப்போகிறார்கள். கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டும், அதை நீங்க செஞ்சு விடுங்க. அதனால் நீங்களும் சிறப்பா இருப்பீங்க. இந்த வாரம் முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு ஏற்படும். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய வாரம். ஒரு சர்ப்ரைஸ் நடக்கும், சர்ப்ரைஸ் கிடைக்கும். ஆமாங்க, எதிர்பார்க்கவே இல்லப்பா நமக்கு இது கிடைக்குதே அப்படின்னு உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ என்னாவது ஒருத்தவங்க நமக்கு வந்து ஒரு ப்ரெசன்ட் கொடுக்கலாம். இல்லைன்னா நாம் சாதாரண ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருப்போம். சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம வந்து சாதாரண ஆசைப்பட்டோங்க, ஆனால் எனக்கு பெரிய விஷயமே கிடைச்சிருக்கு அப்படின்னு. அது மாதிரி இப்போ பெரிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தகவல்கள், நல்ல தகவல்கள் வந்து சேரும். மனசுல நீங்க ஏதோ ஒன்று தேடுவீங்கல்ல, அந்த தேடக்கூடிய விஷயம் உங்களுக்கு கண்ணு முன்னாடி கிடைக்கும். அதே நேரத்துல இந்த வாரம் நீங்க தேடுற விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்தா ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே அமையும். விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். சில பேர் மாடி தோட்டமெல்லாம் போடுறதை பற்றி யோசிப்பீங்க. காய்கறிகள் பயிரிடு பயிரிடுறதை பற்றி யோசிப்பீங்க. பூச்செடி வாங்குறதை பற்றி யோசிப்பீங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வருகை கிடைக்கும். காய்கறி, பூச்செடி இதெல்லாம் வளர்க்குறத பற்றிலாம் திங்கிங் ஏற்படும். இதில் நல்ல பலனும் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மிதுன ராசி, சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாரம். மனசுல ஒரு சந்தோஷம் பெருகக்கூடிய வாரம். சேவிங்ஸை பற்றி கொஞ்சம் கூடுதலான விழிப்புணர்வு கிடைக்கக்கூடிய வாரம். வயிறு உபாதைகள் கொஞ்சம் சில பேருக்கு ஏற்படும். அதனால் அந்த வயிறு உபாதைகளுக்கு காரமான பொருட்களை இந்த வாரத்தில் சாப்பிடாதீங்க. சுடுதண்ணி நிறைய குடிங்க. புதிய திட்டங்களை நீங்கள் இப்போ போட்டு பார்க்கறது நல்லது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் முதல்ல ஒரு சாதாரண ஒரு பேப்பரில் போட்டு அதை பார்த்துட்டு ரஃப் அப்படி ஒன்று பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் மெயினுக்கு கொண்டு வாங்க. எடுத்தவொடனே மெயினில் போடாதீங்க. அப்போ என்ன ஆகும்னா திருத்தி திருத்தி எழுதுகிற மாதிரி இருக்கும். திருத்தி திருத்தி கணக்கு போடுற மாதிரி இந்த வாரம் அமையும். அதனால் முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்தை ரஃப்பாக எழுதிட்டு ரஃப்பாக கணக்கு போட்டுட்டு அதுக்கு பிறகு செய்யுங்க. இந்த வாரத்தில் சக்ஸஸ் ஆகும். சில கூட்டல்கள் கூட்டி நம்ம செயல் பண்ணுற செயல்படுத்துகிறோம் இல்லையா, அதில் சில மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட்டுங்க. கால்குலேட்டர் நல்லா யூஸ் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆவீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை முழு வெற்றிக்கு முருகபெருமான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். நல்லது நடக்கும். கடக ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ஜாலி டைம். சில பேர் உடற்பயிற்சியெல்லாம் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதற்கான எந்திரங்கள்லாம் வாங்கி ரொம்ப நாளாக சும்மாவே இருந்திருக்கலாம். அதை இப்போ யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். டைம் மேனேஜ்மெண்ட்லாம் போட்டு திடீர்னு பிரிஸ்காக காலையிலே எழுந்து பல விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு ஐடியாலாம் பண்ணுவீங்க. சில பேர் நடைப்பயிற்சியெல்லாம் மேற்கொள்வீங்க. நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி செய்கிற இடங்கள்ல உங்களுக்கு ஒரு புது நட்பு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமும் தேவை. ஏன்னா நீங்கள் ரெண்டு நாள் பயிற்சி பண்ணிட்டு மூணாவது நாள் பயிற்சி பண்ணாமல் இருக்கவும் வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் டயட்டாக இருக்கணும், டயட்டை பற்றி கண்ட்ரோல் வரணும் அப்படின்னா உடம்பு சம்பந்தமான ஆரோக்கியங்கள் மேலே ஒரு கவ கவனம் அக்கறை இப்போ வரும். அதனால் நிறைய திட்டங்கள்லாம் போட்டு இந்த வாரத்தை வந்து உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் திட்டமிட்டு செலவு பண்ண போறீங்க. அதே நேரத்தில் இந்த வாரத்தில் எதுவும் நிறைய செலவு பண்ணி பொருட்களை வாங்க வேண்டாம். ஏன்னா அது பிரயோஜனம் இல்லாமல் வாங்கி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும், ஆசைக்காக பொருளை வாங்குற மாதிரி இருக்கும். அதனால கடகராசிக்காரர்கள் இப்போ இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் அமேசான்லேயே இதுலேயே போட்டு நீங்கள் நிறைய வாங்கணும்னா கொஞ்சோண்டு வாங்கி முதல்ல டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்புறமா அதை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணால் திருப்பி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் முழுமையாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும்.
சிம்ம ராசி, வரவு செலவு சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த பண வரவுகள் வந்து சேரும். நாம் இது வரைக்கும் இந்த விஷயம் நமக்கு கிடைக்காம போயிடும், இந்த பணம் வராது அப்படிலாம் நினைச்சிருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். சில பேர் கடன் கொடுத்தவன் டிமிக்கி கொடுத்துட்டே இருந்திருப்பான், இப்போ உங்க கண்ணு முன்னாடி காட்டி கொடுத்துருவார் கடவுள். கரெக்டாக அவனை பிடிச்சிடலாம் நீங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது வாக்கு கொடுத்தவங்களா இருக்கட்டும், கடன் கொடுத்தவனா இருக்கட்டும், கடன் வாங்கினவனா இருக்கட்டும், யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ கரெக்டாக சந்திப்பீங்க. பைசல் ஆயிடும். இந்த வாரத்தில் நிறைய நல்லது நடக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள் உண்டாகும். லேட்டஸ்ட் நியூஸ் ஏதாவது கிடைக்கும். லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு சகாயமான நியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். ஒரு மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு ஏற்படுங்க, அதை கேப்சர் பண்ணிக்கிங்க. என்ன மைண்ட் வாய்ஸ் இந்த சிம்மத்துக்கு ஏற்பட்டாலும் அதில் ஏதோ ஒரு நல்லது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஏதோ காதோடு அந்த குரல் கேட்கும், அதை கேப்சர் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும். விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். இந்த kanni raasi, கன்னி ராசிக்காரர்களுக்கு இயந்திரங்கள் வாங்குவதற்கான நல்ல வாரம். ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சோஃபா வாங்குறது, டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜு வாங்குறது, கட்டில் வாங்குறது, ஏதோ ஒரு பொருள் ஃபர்னிச்சர் ஐட்டம் இல்லை எலக்ட்ரானிக்கல் ஐட்டம் வாங்குறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் சில எலக்ட்ரானிக்கல் ஐட்டம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அதை மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில பேர் நகை மாற்றுவதற்கான வாய்ப்புகள், ஒரு சின்ன நகையை போட்டுட்டு இன்னொரு நகை வாங்கணும் அப்படின்னு பர்ச்சேசிங் டைம் அப்படின்னு இதுக்கு பேருங்க. ஆக இந்த வீட்டில் இந்த வாரத்தில் பொருட்கள் கூடும், பர்ச்சேசிங் பண்ணுவீங்க, சிறப்பு ஏற்படும். கொஞ்சம் விவேகமாக இருக்க வேண்டிய நேரம். விரதங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய காலம். நிறைய விரதங்கள் எடுத்துக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். அதனால விரதத்தினால நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். செல்போனில் கொஞ்சம் கவனமாக இருங்க கன்னிராசிக்காரர்கள். சில நேரங்களில் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் லாஸ்ட் மினிட்ல வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணக்கில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் டைமில் கொஞ்சம் கோபம் வர வாய்ப்பு இருக்குது. அந்த கோபங்கள் கால தாமதமாக நடக்கிறதுனால இருக்கும். அதனால சில விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க, கோபத்தை குறைச்சிக்கிங்க, ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். துளாராசி, துளாராசிக்கு மன அலைச்சல், அதாவது பார்த்தீங்கன்னா மன ரீதியாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். நம்ம ஒரே இடத்துல உட்காந்துருப்போம், இதை என்ன பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், இதை என்ன செய்யலாம், இதை என்ன செய்யலாம் அப்படின்னு மனம் பல டிராவலில் போயிட்டு வரும். அது மன உளைச்சலுக்கும் காரணமாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, எது நினைச்சாலும் அவன் நினைக்கணும், அவன் நினைச்சா நமக்கு இது நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. பாயிண்ட் பாயிண்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போங்க. துளாராசி வெற்றி அடைவீங்க. ஒரே நாளில் எல்லா கணக்கையும் போட்டுட்டு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், எல்லாத்தையும் இன்றைக்கே நடத்திடணும் அப்படின்னு ஒரு தவறான கணக்கு பண்ண வேண்டாம் இந்த வாரத்தில்.
இந்த வாரத்தில் வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். பணம் பெரட்ட வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். பணத்தை பெரட்டும் போது சக்சஸ் ஏற்பட்டுடும். சில நேரங்களில் திடீர் செலவுகள் துளாராசிக்கு ஏற்படும். கொஞ்சம் சொல்ல முடியாமல் திடீர்னு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பணம் பெரட்டக்கூடிய வாய்ப்பு, பணத்தை கையிருப்பு வச்சுக்கிங்க. வேஸ்ட்டாக எதுவும் பணத்தை செலவு பண்ணிட வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை மனசு சந்தோஷமாக இருக்க பிள்ளையாரை கும்பிடுங்க. கணபதி உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார், நல்லது நடத்துவார். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு உறவுகள் மூலமாக ஒரு அர்த்தம் புரிய வரும். உங்களுக்கு இந்த உறவுனால ஒரு அர்த்தம், அந்த உறவுனால ஒரு அர்த்தம், உறவுகள் மூலமாக ஒரு அர்த்தம் புரியணும் இருக்கும். அவங்களுடைய உள்நோக்கம் உங்களுக்கு தெரிய வரும். ஓ, இவங்க இதுக்கு தான் இதை செஞ்சாங்களா, இவங்க இதுக்கு தான் இதை பண்ணாங்களா அப்படின்னு நீங்கள் பழசாக ஏதாவது கணக்கு போட்டு வச்சுருந்தா அந்த கணக்கு இப்போ சரின்னு உங்களுக்கு தெரிய வரும். புதிய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். சில இடங்களில் ஒதுங்கி இருப்பது நல்லது விருச்சக ராசிக்கு. பழங்கள் புதுசாக ஏதாவது சாப்பிடணும், இனிமேல் ஏதாவது டயட்டு ஃபுட்டு ஏற்படுத்திக்கணும், இதெல்லாம் நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் விருச்சக ராசிக்கு ஏற்படும். சில நேரங்களில் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் திடீர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த திடீர் பயணங்கள் மன சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் உறவுகளுடைய உள்ளர்த்தம் புரியக்கூடிய காலமாக இருக்கிறனால உறவுகளை பேச விட்டு நீங்கள் பேசுங்க. அடிக்கடி யாருக்கிட்டையாவது தொடர்பு கொண்டு பேசும்பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதில் இன்னும் கூடுதலான லாபத்தை விருச்சக ராசி பெற முடியும். முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பான தருணங்கள் உங்களுக்கு உண்டாகும். தனுசு ராசி. வளவள கொல கொலன்னு இந்த வாரம் பேச வேண்டாங்க. ஸ்ட்ரைட்டாக பேசுங்க, ரைட்டாக பேசுங்க. நினச்ச விஷயம் கை கொடுக்குங்க. சுற்றி எதை சொல்லுவாங்க இல்லையா, தலையை சுற்றி மூக்க தொடுற வேலை வேண்டாம். இந்த வாரம் கரெக்டாக இது இது இப்படி இப்படி அப்படின்னு முடிவு பண்ணுங்க. நேரமும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும், காலமும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். சேமிக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். நேரத்தை சேமிக்கிறது, பணத்தை சேமிக்கிறது, இது மாதிரி சேமிக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கும். ஆனால் ராத்திரி நேரத்தில் மனம் தூங்காதுங்க. எதையோ ஒன்றை தேடுங்க. என்னமோ எனக்கு ஏன் இப்படி நடக்குது, ஏன் என்னால் வந்து இன்னொருத்தவங்களை பற்றியே நான் அதிகமாக சிந்திக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உங்கள் தாட் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய நேரம் இந்த வாரத்தில் இந்த ஓடிடிலலாம் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. ஏதாவது பிரைமில் போய் படம் பார்க்குற மாதிரி, நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்க்குற மாதிரி, இது சன் பிக்சரில் படம் பார்க்குற மாதிரி இருக்குங்க. அப்படி இல்லைன்னா தேட்டருக்கு போகிற பழக்கம் இருக்கும். எதையோ ஒன்றுங்க. கேளிக்கைகள் இந்த வாரம் நிறைய ஈடுபட வேண்டிய கட்டாயம் தனுசு ராசிக்கு ஏற்படும். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற தெய்வமாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை கும்பிடுங்க. உங்களுக்கு பிள்ளையார் அனுகிரகம் உண்டு.
மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு மன மகிழ்ச்சி கூடும், கல்வியில ஞானம் ஏற்படும், தடைப்பட்ட விஷயங்களை இப்ப நடத்தி காட்டுவீங்க. வீட்டை சுத்தம் பண்ணணும், வீட்டை சீரமைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். சில பேர் கார், வாகனங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் சீரமைக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, மகர ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் திடீர்னு உங்கள் பாக்கெட்டில் பத்து பைசா இல்லாமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா என்னங்க, பணம் இல்லாமல் போயிடாதுங்க. ஆனால் வீட்டில் பணத்தை வச்சிருவீங்க, வெறும் சட்டையை போட்டுட்டு போயிடுவீங்க, பர்ஸ் எடுக்காமல் போயிடுவீங்க, செல்லு எடுக்காமல் போயிடுவீங்க. அப்படியே செல்லு வச்சுருந்தீங்கனாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெட்டு வேலை செய்யாமல் போயிடும். அதனால நமக்கு ஜிபே, பேடிஎம்லாம் ஒன்றும் யூஸ் இல்லாமல் போயிடுங்க. அதனால் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால, திடீர்னு ஸ்டக்காக வாய்ப்பு இருக்கிறதுனால கைவசம் பொருள் எடுத்துகிட்டு போங்க. இந்த பதிவு பார்க்குறவங்க முக்கியமாக நீங்கள் எங்கே போனாலுமே ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல பணம் எடுத்துகிட்டு போங்க. க எதையோ நம்பி, இன்னொருத்தவங்களை நம்பியோ காலத்தை நம்பியோ இந்த வாரம் பயணம் பண்ண வேண்டாம். கழுத்து அறுத்துரும், காலை வாரி விட்டுடும், கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய அதனால ஞானம் ஏற்படும். எப்படின்னா, இனிமேல் இப்படி செய்யணும், இந்த தப்பு இனிமேல் நடக்கக்கூடாது, இதுதானே ஞானம். தப்பு எடுக்கிற நடக்கிற இடத்துல தானே ஞானம் கிடைக்கும். அப்போ இந்த ஞானம் ஏற்படும். அதுமாதிரி மனசில் தியானம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கோவில்களுக்கு போக ஆசை வருங்க. அது முடிஞ்ச சிவாலயத்துக்கு போங்க, மனசில் பட்டதை பேசுங்க, சிறப்பாக இருப்பீங்க இந்த வாரத்தில். சிவாலயம் போக மறதி கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மறதிக்கு மட்டும் மருந்து என்ன பண்ணணும், ஓம்ங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. கும்பராசி, உங்க கனவு பலிக்கக்கூடிய வாரம். கும்பராசிக்கு உங்க கனவு பலிக்கக்கூடிய வாரம். அது மட்டும் இல்லைங்க, உங்க கணக்கும் பலிக்க போகுது. நீங்க ஒரு கணக்கு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், இவன் இப்படி தான், இவங்க இப்படி தான், இவங்களை இப்படி இது பண்ணுவோம், இப்படி ஒரு கணக்கு போட்டால் அந்த கணக்கும் உங்களுக்கு பலிக்க போகுது, உங்க கனவும் பலிக்க போகுது. இது என்னை பொறுத்த வரைக்கும் பணம் வரக்கூடிய வாரம், பணம் எப்படி சம்பாதிக்கணும்னு திறம்படைக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் சில யோகங்கள் உங்களுக்கு வருங்க. கொஞ்சம் கப்சிப்புன்னு கண்மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள இமை பொழுதுல உங்களுக்கு சக்சஸ் ஏற்படுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பு உண்டாகும். சில பேர் கும்பராசிக்காரர்களுக்கு சில பொருட்கள் ஏதாவது வாங்குறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். கேளிக்கை சம்பந்தமாக படம் பார்க்கறது, சந்தோஷமாக இருக்கிறது, ஏதாவது குடும்பத்தோட திருவிழாவுக்கு போகிறது, இது மாதிரி விஷயங்களில் கேளிக்கை சம்பந்தமான சக்சஸ் இந்த வாரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கும்பம் துன்பத்தை தூக்கி எறிஞ்சிட்டு இன்பமாக வரக்கூடிய வாரம். நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுங்க. பாருங்க, செல்லடிக்குது இல்லையா, சிவனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். மீனராசி. மீனராசிக்கு இந்த வாரத்துல பதவிகள் கிடைக்கும்.
பணம் கூடும். ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, அந்த கணக்கு இப்போ நடக்கும். அது உங்களுக்கு நடக்குதோ இல்லையோ, உங்கள் பக்கத்து வீட்டுக்கு நடந்தாலும் சந்தோஷப்படுவீங்க. இதை நான் நினச்சேன்டா முதலே இது நடக்கும்னு, இப்போதான்டா இது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஆடுகள் ஒவ்வொன்றாக விலகக்கூடிய நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ அது என்னன்னா, இந்த நேரம் மீனராசிக்கு பல கனவு ஜெயிக்கக்கூடிய நேரம். உங்களுடைய ஆட்டத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நேரம், உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நேரம். நல்ல வேலைப்பா, நான் சிக்க பார்த்தேன், என்னை ஆண்டவனாக பார்த்து என்னை விட்டு விலக்க வச்சுட்டாரு, நல்லதுன்னு நீங்கள் பிடிக்காதவர்கள்ட்டேருந்து அழகாக விலக போறீங்க. இந்த வாரத்தில் நல்ல விஷயங்கள் கை கொடுக்க போகுது, மனபலம் உறுதியாக போகுது, பணபலம் கூட போகுது. இந்த வாரம் முழுமையாக முருகனை வழிபாடு பண்ணுங்க. இந்த மீனராசி சிறப்பாக இருப்பீங்க. தெய்வ பலம் உங்களுக்கு உண்டு. நெத்தியில திருநீரோ சந்தனமோ இட்டுவாங்க, சிறப்பு உண்டாகும். இந்த வாரம் ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. எடுக்கிற காரியங்கள் கைகூடும், நல்லது நடக்கும். அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் பதினெட்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரை இந்த வார ராசி பலனை பார்த்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயங்க, ஒவ்வொரு வாரத்தில் ஏதாவது ஒரு திருப்பு முனையை இறைவன் நமக்கு கொடுப்பாருங்க. அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், நாம தான் அதற்கு தயாராக இருக்கணும். இன்னிலிருந்து என் சகோதர சகோதரிகள் நண்பர்கள் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, எதுவுமே நடக்காது சார், எதுவுமே எனக்கு வராது சார், நான் அதிர்ஷ்டமே இல்லை சார் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நான் இனிமேல் நல்லா இருப்பேன் சார், சூப்பராக இருப்பேன் சார், பாசிட்டிவாக யோசிங்க. நாம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதை யோசிக்க ஆரம்பிக்கமோ அவ்வளோக்குள்ள நம்ம நல்லா இருக்க போகிறோங்க. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், பக்கத்தில் உள்ளவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது ஆண்டவன் பார்ப்பான், ரொம்ப நல்ல எண்ணத்தில் இவர் இருக்காரு, இவருக்கு இன்னும் கொஞ்சம் அள்ளி கொடுப்போம் அப்படின்னு கொடுப்பாங்க. அள்ளி கொடுக்க போகிறான் ஆண்டவன். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.